Kamalas ஃபேண்டசிலேருந்து பங்குனி உத்திரம் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள், மகத்துவம், முக்கியத்துவம் மற்றும் அன்று விரதமிருந்து பூஜை செய்வதால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், இந்த வருடம் பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாள், தேதி, நெய்வேத்தியம், எதை நம்ம தானமாக கொடுப்பது, எந்த தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வது போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி, பொதுவாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு உண்டுங்க. பௌர்ணமி நாளில் நம்ம கோயிலுக்கு போய் அபிஷேகம், ஆராதனை அப்படின்னு நம்ம சுவாமியோட அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி பார்த்து சுவாமியை சேவிக்கிறனால கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றாக சேருகிற காலத்தை பங்குனி உத்திர விழாவாக கொண்டாடுகிறோம். ஏன்னா இந்த பங்குனி மாதத்தில் வர இந்த பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றாக சேர்றனால தாங்க அவ்வளோ ஒரு விசேஷமான நாள். அதை தான் நம்ம பங்குனி உத்திர விழாவாக நம்ம கொண்டாடிட்டுருக்கோங்க. சரி, இந்த நாள் எதற்காக இவ்வளவு சிறப்பு மிக்கதாக உள்ளது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களுக்கும் திருமண வைபவம் நடந்த நாள் இந்த சிறப்புமிக்க பங்குனி உத்திர நாள் தாங்க. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நிகழ்ந்த நாள் இந்த பங்குனி உத்திரம் தான். முருகப்பெருமான் தெய்வானையை மணந்து கொண்ட நாளும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் தாங்க. ராமபிரான் சீதாதேவியை மணந்த நாளும் இதே பங்குனி உத்திரம்தான். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதை இந்த உலகுக்கு அளித்த திருநாளும் இதே நாள் தாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் அர்ஜுனன் அவதரித்த நாளும் இதே பங்குனி உத்திரந்தாங்க. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவி நான்முகனாகிய பிரம்மாவை கரம் பிடித்த நாளும் இதே பங்குனி உத்திர திருநாள் தாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. பங்குனி உத்திர நாள் நிறைய சிறப்புமிக்க விஷயம் நடந்திருக்குங்க. அதனால் இது அப்படியே சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். இந்த பங்குனி உத்திர நாள் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இந்த நாளில் கல்யாணம் ஆகாதவங்க, அதாவது வரன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அது தட்டி போயிட்டே இருக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணிங்கன்னா அடுத்த பங்குனி உத்திரம் வரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வரன் அமைஞ்சிருங்க. இந்த பங்குனி உத்திர விழாவை கல்யாண விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க மட்டும்தான் விரதம் இருந்து பூஜை பண்ணணுமா மேடம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்படி இல்லைங்க, கல்யாணம் ஆனவங்களும் நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணலாங்க. அந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணோன்னா அதுக்கு என்ன பலன்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, குடும்ப ஒற்றுமை மேம்படும். தம்பதியர்கள் பிரிந்து இருந்தாங்கன்னா அவங்க ஒன்று சேருவாங்கங்க. இல்லற வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். இந்த வருஷம் பங்குனி உத்திரம்
ஏப்ரல் 11, 2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24க்கு ஆரம்பித்து ஏப்ரல் 11 பிற்பகல் 3:10 முடியுதுங்க.
பங்குனி உத்திரத்துக்கு முதல் நாளே நம்ம என்ன செய்யணும், வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கணுங்க. பங்குனி உத்திர நாள் அன்றைக்கி நம்ம காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்திரிச்சு குளித்து சுவாமி ரூமில் உள்ள படத்துக்கு எல்லா சுவாமிக்கும் நம்ம பூக்களை போட்டு விளக்கேற்றி வச்சிடணுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து நம்ம பூஜையை செய்யலாங்க. பால் பழம் விரதம் என்னால் ஃபுல்லாக என்னால் வந்து உபவாசம் இருக்க முடியாது அப்படின்றவங்க பால் பழம் எடுத்துகிட்டு நம்ம பூஜையை செய்யலாங்க. ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. வெத்தலை பாக்கு பழம், வீட்டில் வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாம், கல்கண்டு சாதம் செய்யலாம். இல்லை இது மாதிரிலாம் எதுவும் என்னால் செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க ட்ரை ஃப்ரூட்ஸும் பழமும் பாலும் பழமும் வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் செய்யலாங்க. நமக்கு தெரிஞ்ச முருகன் பாடல்கள் பாடலாம், சிவபெருமான் துதி அதையும் நம்ம படிக்கலாம். பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு ஆலயத்திற்கு சென்று திருக்கல்யாண உற்சவம் சுவாமியை பார்த்து சேவிச்சோன்னா ரொம்ப விசேஷமானதுங்க. ரொம்ப நமக்கு புண்ணியம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோடு இருக்கிற கோலமும் சிவபெருமான் பார்வதியோடு இருக்கிற கோலத்தையும் ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தியை நம்ம சேவிக்கிறது ரொம்ப விசேஷங்க. அந்த அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் நம்ம செய்யலாங்க. ரொம்ப சிறப்புங்க அன்றைக்கி குலதெய்வ வழிபாடு செஞ்சோன்னா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க முருகப்பெருமானையே குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. அப்படியும் வழிபாடு செய்யலாம். அந்த அன்றைக்கி தானமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர், மோர், தண்ணீர் இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கலாங்க. இதை நம்ம கோயிலில் போயும் கொடுக்கலாங்க. இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்தபடியும் நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி தான் பங்குனி உத்திர திருவிழா அன்றைக்கி விரதம் இருந்து பூஜை செய்கிற எளிமையான ஒரு முறை தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் Karadaiyan Nombhu எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, எப்படி விரதம் இருந்து பூஜை செய்யணும், சரடு கட்டிக்கொள்ளும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னு எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக ஒரு பதிவாகவே போட்டிருக்கேங்க. அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.